ஓய் அண்ணா,
அர்ஜுனா அர்ஜுனா
டேய் வாடா.
ஏங்க ஓய்,
என்ன என்ன சரியா இருக்கிறாரு பாரு. பாருடா எங்க அண்ணன்.
அண்ணா
அண்ணா
அர்ஜுனா,
ஏங்க மகாராஜா,
ஒன்றும் இல்லையே.
ஒன்றுமில்லையப்பா.
ஏங்க மகாராஜா, மூணு பொருளும் கரெக்டா இருக்குதுங்க.
மண்ட தாயாளி
ஏங்க காலு, கை, மூக்கு, காது எல்லாம் எல்லாம் கரெக்டா இருக்குது சாமி.
மந்திரவாள நீடாடா எடுத்து வந்த
அவரு தான் கொடுக்க சொன்னாரு.
ஆபத்து அபயம் என்று சொன்னாரே, எங்க அண்ணார் உடலுக்கு ஒன்றும் இல்லையே.
இவர் தாங்க சொன்னாரு அப்படின்னு.
வர சொன்னது நான் தானப்பா.
அண்ணா
உன் உடலுக்கு ஒன்றும் இல்லையே.
ஒன்றும் கிடையாது. உன்னை வர சொன்ன எனக்கு ஒண்ணும் இல்லையப்பா.
நான் சொல்றேன், ஆளு கையில நல்லா தானே வச்சிருக்கிறேன்.
ஆமா
அதானே இந்நேரம் மட்டும்தான் வேலை பண்ணிட்டு இருந்திருப்பாரு.
ஐயோ அண்ணா,
அர்ஜுனா,
ஐயோ உன் பாதமே
ஆகட்டும் அர்ஜுனா,
அண்ணா
ஆகட்டும் ஆகட்டும்
எனது அண்ணா
ஆகட்டும் ஆகட்டும்
ஐயா நான் பாதமே நான் சரணசாமி.
ஆகட்டும் அர்ஜுனா. பர்குணா பார்த்திபா, ஆகட்டும்
அண்ணா மல்லிகை மலர் கொண்டு மலர் பாதம் நான் பணிந்தேன்.
ஆகட்டும் ஆகட்டும்
இன்னும் முல்லை காடு உடையல.
ஆதார பாதம் தானே
அப்படி அப்படி அப்படி.
அண்ணா.
அர்ஜுனா.
உன் தமையனாகிய தனஞ்சயன் மல்லிகை முல்லை மனோரஞ்சிதம் கொங்கு வந்தார வெற்றி வேர் வாரிசாதம் நந்தியாவட்ட நறுமண மலர்கள் எல்லாம் எடுத்து வந்து உன் பாதத்திலே கொட்டி குவித்து கோடான கோடி வணக்கம் அண்ணா.
வந்து குவித்து அர்ஜுனா, என்னுடைய திவ்ய பொற்பாத கமலங்களை படுத்தபடியா என்றென்றும் தீர்க்காசமாக வாழ்ந்திருப்பாய் அர்ஜுனா.
அண்ணா ஆகட்டும்
பர்குணா அர்ஜுனா,
அண்ணா, வாழ்க்கை பல்லாண்டு வையகம் நீருடையாய் வாழ்வு செய்யாய் என்று உரைத்து விட்டார்.
உண்மைதான் அர்ஜுனா.
அண்ணா, ஆபத்து அபயம் என்று என்னை அழைத்த காரணம்
ஓஹோ அர்ஜுனா, இதோ சொல்கிறேன்.
அண்ணா சொல்லுங்க அண்ணா, சொல்லுங்க.
நான் என்ன வேண்டி நான் சொல்வேன் அர்ஜுனா, அர்ஜுனா அர்ஜுனா
அண்ணா, இந்த புவனம் என்று சொல்லக்கூடிய பூமியில உங்களுக்கு வந்த ஆபத்து அபயம் அண்ணா.
அர்ஜுனா,
அண்ணா
நான் சொல்வேன்.
என்னமா சொல்றீங்க
அர்ஜுனா, நான் எது வேண்டி சொல்வேனாடா? அந்த பாவி அந்த பாஞ்சாலியோ அங்க பகலில பாஞ்சாலியாகவோ இரவிலே ராசசியாகவோ நடிப்பதை தெரிந்ததோட
அண்ணா?
அர்ஜுனா, அர்ஜுனா, பாவி அந்த பாஞ்சாலியோ ராத்திரியில ராத்திரியிலே
அண்ணா என்ன சொல்றீங்க?
அந்த பகலில பாஞ்சாலி இரவில ராசசியோ.
அண்ணா என்ன சொல்றீங்க?
அர்ஜுனா,
என் தேவி அப்படியா?
இப்படி நடிப்பதை தெரிந்ததோடா. அர்ஜுனா, அர்ஜுனா,
அண்ணா
அர்ஜுனா,
பத்தினி ரகமத
பத்திரியாக ரகுபதா பாஞ்சாலி பகலில பாஞ்சாலியாகவும் இரவில ராட்சசியாகவோ நடிப்பதை நான் தெரிந்து கொண்டேனாடா, தெரிந்து கொண்டேன்.
என்ன சொல்றீங்க? பகலிலே பாஞ்சாலியாக இந்த பஞ்சவர்களோடு இருக்கிறான்.
உண்மைதான்.
இரவு நேரத்திலே ராட்சசியாக உருவமாறி செல்கிறான்.
செல்கிறான்.
யாரெல்லாம் உனக்கு இந்த வார்த்தை சொன்னது?
ஓஹோ, யாரு சொன்னார்கள்?
எப்படி இந்த வார்த்தையை உன்னால் சொல்ல முடிகிறது?
ஓஹோ
அண்ணா,
அர்ஜுனா, திருவா
ராத்திரி நேரத்திலே ராட்சசி உருவம் கொண்டு நடந்ததோர் யுத்தத்தில 18 நாள் சண்டையில மடிந்ததோர் பிணங்கள் எல்லாம், மடிந்ததோர் பிணங்கள், அந்த பிணத்தை எல்லாம் ராட்சசி உருவத்திலே சென்று அவனே சாப்பிட்டு விட்டாள் என்று சொல்கிறாய்.
கொண்டு உண்மை. ஆமா, சென்று உண்மை
பகலில் பஞ்சவர்களோடு வாரியாளாக வருகிறான், இரவுல ராட்சசி உருவம் செல்கிறாள்.
உண்மைதான் அப்பா செல்கிறார்.
அப்படி என்று சொன்னது உனக்கு யாருங்க சொன்னாங்க அண்ணா?
அர்ஜுனா, இருலோக சஞ்சாரியாகப்பட்ட நாரத மகாமுனிவர் என்னிடம் வந்து இந்த வார்த்தையை நான் கண்டு கொண்டேன் என்று என்னிடம் தெரிவித்தார்.
அப்படியா?
உண்மைதான் அர்ஜுனா. அதனால ஆமா
லோக தந்தாரி தேவரிசி நாரதன் வார்த்தையால் நாரத மகாமுனிவர் இந்த உலகத்தில் என்ன நடக்குது என்பதெல்லாம் அவருக்கு தெரியும்.
உண்மை என்பது தெரியும். உண்மை.
அதனால் பஞ்சவர்களுக்கு பாரியாளாய் இருக்கக்கூடிய ரகுபதான்
என்னிடம் ஆமா
பகலில் பாஞ்சாலியாகவும் பாண்டவர்களோடு இருக்கிறார். ராத்திரி நேரத்தில் ராட்சசி உருவம் கொண்டு அந்த மடிந்த பிணங்கள் எல்லாம் பிண காட்டிலே சென்று ஒன்று கூட விடாமல் உண்ணு விட்டால் பாண்டவர்கள் எப்போது நித்திரை அடைவார்கள்?
ராசசி சாப்பிட்டு விட்டால் உண்மை கிடையாது.
இவர்களும் அவர்களையும் சாப்பிட்டு விடலாம் என்று எண்ணம் கொண்டிருக்கிறார், எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார் என்று நாரதன் சொன்னாரா?
உண்மை உண்மை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார். உண்மை தம்பி அர்ஜுனா.
அண்ணா,
அதனால
ஐயோ இந்த வார்த்தை சொல்லலாகுமா? சத்தனசா தனது அண்ணா தர்ம பூபா அண்ணா இந்த வார்த்தை சொல்லலாகுமா?
பர்குணா பார்த்திபா
இந்த வார்த்தை சொல்வதற்கு எத்தனை நாள் காத்திருந்தால் அண்ணனே எனது அண்ணனே
அர்ஜுனா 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 பர்குணா பார்த்திபா என்ன சொல்கிறார்?
அவியத்தில் சொன்னதெல்லாம் பாரியத்தின் பாஞ்சலியே
என்ன சொல்கிறார்?
அண்ணா
என்ன சொல்கிறாய் அர்ஜுனா?
அண்ணா,
அர்ஜுனா
இந்த வார்த்தை உன் நாவால் எப்படி உரைக்கப்படுகிறது?
அப்படி
அர்ஜுனா
ஆரண்யமான கானக மார்க்கத்திலே அனுமந்தனம் செய்த வந்தகத்தான் இந்த ஐவரோடு கானகம் வந்தான்.
உண்மை.
பட்ட நாம படுற துன்பத்திலெல்லாம் பங்கெடுத்துக் கொண்டான்.
யாரு? பாஞ்சாலி.
இந்த பாண்டவர் பட்ட துன்பத்திலெல்லாம் பாரியால் ரகுபதானும் பங்கிட்டுக் கொண்டான்.
அப்படி அப்படி
அன்னவளை நீ வந்து பாவி என்று உரைக்கிறாயே பத்தினியை சொல்கா.
அர்ஜுனா என்ன வார்த்தை உரைக்கிறாய்? அப்படி என்றால் பாஞ்சாலி மீதில் பாசமாக பேசுகிறாயே, எனக்கு நீ தம்பி அல்ல. அப்படி பாஞ்சாலி பக்கம் பேசுவதாக இருந்தால் இந்த அண்ணன் இனிமேல் வேணாம் என்று சொல்லிவிடு.
அண்ணா,
தம்பி,
ரகுபத பத்தினியை நான் சொல்லும் வார்த்தையால் அவளை அறுதிமான காணுகிற வார்த்தையை சொல்லுவது இல்லை என்றால் இந்த அண்ணன் பாஞ்சாலி மேல் பாசத்தோடு நீ பேசுவதாக இருந்தால் இந்த அண்ணன் தர்மனை உயிரோடு பார்க்க மாட்டார்.
ஓட்டலை என்றால் இருந்தால் பார்க்க முடியாது, மாண்டு மடிந்து விடுவேன்.
வாழால் என் உயிரை நான் மாற்றி விடுவேன் என்று சொல்கிறாயா?
ஆமா,
அண்ணா,
அப்படி என்றால்
இந்த உலகத்துல
என்னை நீ கண்ணில் பார்க்க முடியாது.
அண்ணா,
தம்பி,
இந்த உலகத்தில் உன்னை விட எனக்கு தெய்வம் இந்த உலகத்தில் யாரும் இல்லை.
அப்படி என்றால்
நீர்தான் எனக்கு வேண்டும் அண்ணா.
ஆகட்டும். அர்ஜுனா,
இந்த ஆண்டழகு அர்ஜுனன் எத்தனையோ தேவிமார்களை மணந்தேன். இந்த மன்னனுக்கு இந்த மானிடத்தில் எத்தனையோ பெண்களை நான் பார்த்தேன். ஆனால் என் உடன் பிறந்த அண்ணனை நான் ஒருபோது உயிருக்கு மேலான என் தெய்வத்தை, இந்த தெய்வ திருமுகத்தை நான் எப்பொழுது நீ மாண்டு விட்டால் நான் உன்முகத்தை காண முடியுமா அண்ணா?
தம்பி டேய்,
அர்ஜுனா,
ஆனால் உன் வார்த்தைப்படியாகவே
ஆஃப் பண்ண சொல்லு.
படியாகவே
வேண்மணி திரௌபதியை என்று நான் என்ன செய்ய வேண்டும் என்பது சொல்லுங்கள்.
அர்ஜுனா, அதாவது அன்று தினத்துல மந்தார மலருக்கு உன் மனைவியாகப்பட்ட பாஞ்சாலி ஆசைப்பட்டார்.
ஆகட்டும்,
அந்த மந்தார மலரை உன் பறித்து கொடுப்பதை போன்று நீ வனத்திற்கு கூட்டிக் கொண்டு தந்திரமாக சென்று கண்ணை கட்டி காட்டிலே விட்டு விட்டு வர வேண்டும். தந்திரமாக எப்படி தெரியுமா? முதல் முதலாக யாரு கண்ணை கட்ட வேண்டும்? அப்படி நீ கண்ணை கட்டி காட்டில விட்டு விட்டு வந்தையானால் நல்லதாகும்.
ஆகட்டும், சென்று வருகிறேன்.
இல்லை என்றால் ஐவர் பஞ்ச பாண்டவர்கள் சாப்பிட்டு விடுவாள்.
நான் உன் வார்த்தைப்படியாகவே நான் சென்று வருகிறேன் அண்ணா.
ஆகட்டும், சென்று வாருங்கள். ஆகட்டும், போயிட்டு வாருங்கள்.